வீடு ஃபுல்லாக உடஞ்சி சேதமாயிருச்சு. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இப்போ செஞ்சாச்சு. இந்த வீடு வந்து பார்த்துச்சுன்னா 3 பாரம்பரியம் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு 120 130 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு வீடு. 3 4 4வது தலைமுறை இருக்குது, சாரி. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து களிமண்ணால் செய்யப்பட்டது. பெண்டியுடைய இறந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் நல்லடக்கம் பண்ணோம். இங்கே பாருங்கள், இங்கே தான் உடலை அடக்கியிருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், அத்தனை பேர் கண்ணீர் இதில் தான் இந்த உடலை இங்கே தான் அடக்கினோம். மரம் ஃபுல்லாக வந்துட்டு இந்தியாவுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுக்கு நான் வந்து போயிருந்தேன். இதெல்லாம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். மறுபடியும் எல்லாமே இப்போ பெரிய பெரிய மரங்களாக வளர்ந்துருச்சு பாருங்கள். வீடு முழுக்க முழுக்க களிமண்ணால் செய்யப்பட்ட வீடு. 100 வருஷத்துக்கு மேலே பழமையான வீடு இந்த வீடுக்கு. வாங்க, இது அங்கே அந்த காலத்தில் ஏதோ ஒரு சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க, நீர் சம்திங் அதோ ஏதோ சொல்லுவாங்க. அதனால் செய்யப்பட்ட வீடு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். அசைக்கவே முடியலை. இப்போ வெயிட் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வீடு மரம் விழுந்து வீடு ஃபுல்லாக உடஞ்சி சேதமாயிருச்சு. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக இப்போ செஞ்சாச்சு. இந்த வீடு வந்து பார்த்துச்சுன்னா 3 பாரம்பரியம் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீடு 120 130 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு வீடு. 3 4 4வது தலைமுறை இருக்குது, சாரி. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து களிமண்ணால் செய்யப்பட்டது. நம்மளோட பண்டி இருக்குல்ல, பண்டியுடைய இறந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் நல்லடக்கம் பண்ணோம். இங்கே பாருங்கள், இங்கே தான் உடலை அடக்கியிருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், அத்தனை பேர் கண்ணீர் இதில் தான் இந்த உடலை இங்கே தான் அடக்கினோம். மரம் ஃபுல்லாக வந்துட்டு இந்த இது அப்படியே ஃபுல்லாக வெட்டி செஞ்சு இந்த போட்டாச்சு, இது செஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தது இனி வீடு தான் ஃபுல்லாக வந்துட்டு துப்புரவு பண்ணுறதுக்கு இருக்குது. இந்த பாருங்கள், ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது. ஸோ வாங்க ஃபுல்லாக காமிக்கிறேன். ஸோ நான் இப்போ இந்தியாவுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுக்கு நான் வந்து போயிருந்தேன். இதெல்லாம் ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். மறுபடியும் எல்லாமே இப்போ பெரிய பெரிய மரங்களாக வளர்ந்துருச்சு பாருங்கள்.
ஸோ நான் போகும்போது ஒரு 30 கொச்சி மரம் மாதிரி வச்சுட்டு போனேன். அந்த 30 கொச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் மிச்சமாக இருக்குது பாருங்கள். பாத்தீங்களா? இதில் ஒரு கொச்சி பழம் இருக்குது. பச்சை மிளகாய் இதில் இன்னும் 2 இருக்குது. இந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இந்த பாருங்க. இந்த நான் உங்களுக்கு ஹேர்பல் பண்ணுறது நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்புறமா நான் காமிக்கிறேன். நான் இப்போ பறிக்கிறத நான் அப்புறமா பறிக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ மறுபடியும் வீடு எல்லாத்தையும் இப்போ ஃபுல்லாக செஞ்சாச்சு. பாருங்கள், இந்த வீடு முழுக்க முழுக்க களிமண்ணால் செய்யப்பட்ட வீடு. 100 வருஷத்துக்கு மேலே பழமையான வீடு இந்த வீடுக்கு. வாங்க, இது அங்கே அந்த காலத்தில் ஏதோ ஒரு சுண்ணாம்புன்னு சொல்லுவாங்க, நீர் சம்திங் அதோ ஏதோ சொல்லுவாங்க. அதனால் செய்யப்பட்ட வீடு. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். பெரிய பெரிய கங்கிரீட் கற்களை வச்சு இந்த வீடுகள் ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாங்க. இது என்னோடய பையனுடைய பொண்ணுடைய அப்பாவுடைய வீடு, புரியுதுங்களா? ஸோ வாங்க, இந்த மறுபடியும் ஃபுல்லாக இதை க்ளீன் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கார்டன் இருக்குது. இப்போ நம்ம சாப்பாடு வருது. இது பூக்காண்டு, நிறைய பூக்கள் இருக்கிறது தான் பாருங்கள். ஆனால் பண்டியோட இறப்பு தான் அவங்க ஏற்றுக்கவே முடியாது. பண்டியோட இறப்பு ரொம்ப ரொம்ப இது. பெண்டியோட உடல் அடக்கம் பண்ண இடம் இந்தா இருக்கு பாருங்கள். இங்கே தான் பெண்டி அடக்கிட்டு அத்தனை பேரும் அழுதோம். பெண்டி அடக்கம் பண்ணி அவனுடைய இறுதி சடங்கு இங்கே தான் செஞ்சோம். பெரிய மத குருமார்கள் அத்தனை பேரை கூட்டி வந்து சாப்பாடு போட்டு அவனுக்கு நல்லடக்கம் பண்ணி, ஒரு மனுஷன் இறந்தால் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி அவனுக்கு எல்லா விதமான சடங்கும் பண்ணோம். ஓகே, கண்டினியூஸாக நம்ம வீடியோ பார்க்கலாம். ஓகே, நன்றி, பாய் பாய். இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வரேன்.
எப்போவுமே வீட்டுக்கு முன்னாடி நிறைய ஃப்ளவர் கார்டனிங் வச்சுருப்போம். ஏன்னா நம்மளோட ஈவினிங் அங்கே இப்போ பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி கார்டன்ஸ் இருக்கிற மாதிரி இங்கே முன்னாடி ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருப்போம். மரம் விழுந்ததில் எல்லாமே சேதமாயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் இப்போ வீடெல்லாம் இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் போகும்போது ஆல்ரெடி எல்லாரையும் கூப்பிட்டு வேலை செஞ்சாச்சு. ஃபுல்லாக வீடு இடிஞ்சிருக்கும் போது உங்களுக்கு ஃபுல்லாகவே வீடு எடுத்து உங்களுக்கு காமிக்க முடியாம போச்சுது. இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய முற்றங்களில் இருக்கக்கூடிய அத்தனை விறகுகளையுமே மரங்களையுமே வெட்டி போட்டது எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் நீங்கள் இந்த காட்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது பாருங்கள், இந்த ஃப்ளவர் வந்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ளவரும் கூட நான் சொல்லுவேன். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தனி ஒரு ஆளாக நின்று எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆனால் இங்கே நிறைய பாம்பு வகைகள், எல்லா விதமான அரிய வகை பாம்புகள் எல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே பாம்பு வந்துட்டு சிங்கள பீப்புள் வந்துட்டு அடிக்க மாட்டாங்க. ஸோ சிங்கிலிஸ் வந்துட்டு இந்த பாம்பு அடிக்க மாட்டாங்க. மற்றது உடும்பு அடிக்க மாட்டாங்க. ஸோ அதை கொல்லவும் மாட்டாங்க. ஸோ அதனால நிறைய பாம்புங்க இருந்தது. நமக்கு பாம்பை பார்த்தா நமக்கு பயம் கூட. ஏன்னா இவங்க பாம்புக்கு சர்வசாதாரணமாக எப்படி பூனை நாய்க்கு சாப்பாடு வைப்பாங்களோ அதே மாதிரி வைப்பாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டில் நம்ம இந்தியாவுக்கு வரும்போது 13 நாய் நின்றது.
எல்லா நாயும் செத்துருச்சு. எல்லா நாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோத்துல யாரோ விஷம் வச்சுட்டாங்க. ஸோ அது வந்துட்டு அத்தனை நாயுமே இறந்து போயிடுச்சு. இறந்து போனது அது ஒரு கவலையாக இருந்தது. போகும்போது வீடு வந்து பார்த்தீங்கன்னா பாழடைஞ்ச ஏதோ பேபங்களா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுது. பாருங்கள், நான் ஃபுல்லாக மரங்களை வெட்டிகிட்டு இருக்கும்போதே நிறைய பாம்புங்க, குறைஞ்சது நான் என்னோடய கண்ணால் நேற்று பார்த்த பாம்பு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான 10 பாம்புக்கு மேலே நான் பார்த்துருப்பேன். அவளும் ஒரு ஒரு பாம்பும் ஒரு ஒரு மனிதனுடைய சைஸில் இருக்கும். அந்த பெருசு பாம்பு இல்லை மலை பாம்புகள் மாதிரி இப்போ ஒரு ஒரு சைஸு. ஆனால் பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அது இயல்பாகவே மாறிடுச்சு. பாம்புங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், பாம்பு கொண்டு போய் நல்லது என்ன பாம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம் கோயில்களில் கொண்டு விடுவாங்க. புத்தருடைய கோயில்களுக்கெல்லாம் அது போகும், ப்ரேயர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை சடங்கு அதெல்லாம் இருக்குது அவங்க நிறையவே. ஸோ பாருங்கள், இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் வெட்டி ஒன் பை ஒன்னாக வந்துட்டு எல்லா கிளைகளையுமே நம்ம இப்போ அரிஞ்சிட்ருக்குறோம். அரிஞ்சது மட்டும் கிடையாமல் வெட்டின எல்லாத்தையுமே நம்ம ஒரு இடத்த அடக்கம் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்முடைய பேண்டியோடைய இறந்த உடலுக்கு பக்கத்துலேயே. ஏன்னா நமக்கு ஸ்பேஸ் கிடையாது. அங்கே பின்னாடி கால் வைக்கவும் கூட முடியாது. கால் வச்சா நிறைய பாம்பு வகைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. பயம் வேறு எனக்கு. அது எல்லாத்துக்கும் எனக்கும் கரப்பாம்பூச்சி அடிக்கிறதுக்கு ரொம்ப பயம். அப்படி இருக்கும்போது நம்ம பாம்பை எங்கேருந்து அடிக்கிறதுன்னு நம்மளும் சத்தம் இல்லாமல் சைலண்டாக எதுக்கு நம்ம அதுங்களை டிஸ்டர்ப் பண்ணுவோம்னு சொல்லி நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா பின்னாடி வீட்டில் இருக்கிற முற்றங்களில் ஒரு மரங்களுமே எடுக்க முடியாது. பலா, அப்புறம் அவக்கோடா, இதெல்லா மரத்தையும் நம்ம ஃபுல்லாக வெட்டுறதுக்கு எல்லாம் சொல்லியாச்சு. தென்னை மரங்கள் எல்லாமே 4 தென்னை மரத்தை ஃபுல்லாக வெட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இது நேற்று எடுத்த வீடியோ. ஆனால் நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மரம் வெட்டுறதுக்கு டைம் ஆச்சுது. ஏன்னா அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டைமுக்கு மேலே அவங்க பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம இப்போ ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இதை பாருங்கள், இதுதான் இதில் உடைஞ்சது. இது ஃபிஷ் டேங்கு. இது நெல் கட்டலன்னு சொல்லுவேன். இது டீ குடிக்கிறது சூப்பராக இருக்கும். இது ரொம்ப எக்ஸ்பென்சஸ். இது பாருங்கள்.
மேலே இருந்து மரம் வெட்டுறவர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து எல்லாத்தையும் வெட்டிகிட்டே இருந்தார். நம்ம வெட்டின பீசஸ் வந்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டாங்க. அதை தூக்குறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கை முடியாது. ஸோ அவரால் ஒரு சின்னது ஒரு குண்டூசை கூட நகர்த்த முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவருக்கு பேரலைசிஸ் மாதிரியான இஷ்யூஸ் இருக்கிறதுனால. ஸோ நம்ம தான் மரத்தை வெட்டிட்டு போட்டு ஃபீஸ் எல்லாமே ஒரு ஒரு ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சது 25 கேஜிலேருந்து 30 கேஜி இருக்கும். ஏன்னா பச்சை மரம்ன்றது ரொம்ப ரொம்ப வெயிட்டு. சில மரங்கள் ஈஸியாகவே தூக்க முடிஞ்ச மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் உள்ளே வந்துட்டு அரிச்சு, அதாவது கரையான் அரிச்சு, அதெல்லாம் எனக்கு பிரமிப்பாக இருந்தது. கரையான் இப்படியெல்லாம் அரிக்குமான்னு. கரையான் ஒன் பை ஒன்னாக போயிட்டு ஒன்று ஒன்றா போயிட்டு அதுக்குள்ளே கூடு காட்டி அது மண்ணை அரிச்சு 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 மரத்தை வந்துட்டு அப்படியே சேதமாக்கி இருந்துச்சு. அதனாலே மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீரியம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த பாருங்கள் எவ்வளோ சிரமப்பட்டு இந்த ஒரு ஒரு கட்டையை தூக்கிட்டு வரேன்னு. அங்கேருந்து லைட்டாக உருட்டி பார்த்து சில கட்டைகளை உருட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. அப்புறம் சொன்னேன் கொஞ்சம் கட் பண்ணி ரெண்டாக கூட கட் பண்ணி கொடுக்க, எக்ஸ்ட்ரா கூட பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் கட் பண்ணி கொடுத்தாரு. கட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த கரையான் அரிச்ச மரங்கள் இருக்குல்ல, அது வந்துட்டு மரம் அறுக்கிற மெஷினால் வந்துட்டு அறுக்கும் போதே அந்த மெஷினுடைய செயின்ஸ் வந்துட்டு 2 வாட்டி அறுந்துருச்சு. அதுக்கப்புறம் 2 மெஷின்ஸ் வந்து நாங்கள் ரெண்டுக்கு கூட வாங்கி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக அறுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா நமக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான டைமு. ஸோ காலையில் வந்த மாதிரி ஈவினிங் கிளம்ப வேண்டியிருக்கும். ஏன்னா நமக்கு வேலைகள் இருக்குது. அதனால எல்லாத்தையும் அப்படியே பார்த்து நமக்கு எது நல்லதோ எது கெட்டதோ எல்லாத்தையும் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துட்டேன். வீடு மேலே இருந்த கூரைகள் உடஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைட்டு ஓரத்துலேயே பார்த்துச்சுன்னா அந்த ஓடு, அதாவது ஓடுன்னு சொல்லுவோம், ஓட்டை எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக ஒரு சிவத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு எல்லாத்தையும் கும்மியெல்லாம் போட்டோம். என்னால் முடியுமான வரைக்கும் எல்லா பீசஸையும் தூக்கிட்டே வந்தேன். பாருங்கள், ஒன்று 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 ஒன்றா தூக்கிட்டு வாரது எவ்வளோ கஷ்டன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுவும் இல்லாததுக்கு நமக்கு இந்த வேலையெல்லாம் தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை கிடையாது. சிலவங்களுக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஆனால் நமக்கு வந்துட்டு ரொம்ப கடினமான ஒரு விஷயம். எப்பயாவது இருந்த மாதிரி நமக்கு தான் பண்ணுறோமே தவிர, ஆனால் இப்படி நம்ம கஷ்டப்பட்டது கிடையாது. நம்ம தாய் தகப்பன் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நம்மளை அந்த அளவுக்கு கஷ்டப்பட விடலை அப்படின்றதுனால இருந்தாலும் நம்ம அதான் சொல்லுவோம் இல்லையா, சோம்பேறியாக இருக்கக்கூடாது, எல்லா வேலையும் செய்ய கற்றுக்கணும் அப்படின்றதுக்கு நானே ஒரு எக்ஸாம்பிள். ஸோ முடியுமான வரைக்கும் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சேன். ரொம்ப தண்ணி அதிகமாக குடித்தேன்.
மரமெல்லாம் இப்போ தான் அறுத்து கொண்டு வந்தா போட்டு இங்கே பாருங்க, என்ன பெரிய மரம், மரம் என்ன வெயிட்டு, அப்பா அசைக்கவே முடியலை. அப்பா வெயிட் பண்ணுங்க. ஃபுல்லாக இப்போ மரத்தை வெட்ட அப்புறம் மரத்தை வெட்டுறதை அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணுறேன். எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா சொன்னால் அங்கே மரம் ஃபுல்லாக வெட்டிகிட்டே இருக்கிறாங்க. இதில் ஃபுல்லாக ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இதில் காஃபி கார்டன்ஸ் ஃபுல்லாக இருந்தது, காஃபி மரம் இருந்தது. ஃபுல்லாக காஃபி மரம் எல்லாத்தையும் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கொஞ்சோண்டு இதில் இப்போ மிளகாய் இருக்குது. ஸோ இந்த மிளகாய் நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ பாருங்கள், குட்டி குட்டியாக இருந்தாலும் இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பச்சை மிளகாய் இதில் 3. இதில் நான் இந்தியாவுக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 25 பாத்தி, அதாவது 25 மரங்கள் வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், இந்த சிவப்பு பழம் எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் நம்ம விதைக்கு பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ இதை நம்ம கரைக்கு பயன்படுத்த போகிறது கிடையாது, மறுபடியும் இதை விதைக்கு பயன்படுத்த போகிறோம். பாருங்கள், கீழே கொட்டி கிடக்கான்னு பார்த்து கீழே கொட்டி கிடக்கல. இவ்வளோதான்ப்பா நம்மளோட கார்டனில் பறிச்சது.
இவ்வளவு தான் நம்மளை கார்டனில் பறிச்சது. வாழை மரங்கள்லாம் ஃபுல்லாக ஆல்ரெடி இது நீர் வாழைன்னு சொல்லி நம்ம நேரத்தில் வெட்டியிருந்தோம். இந்தியாவுக்கு வாரத்துக்கு முன்னாடி மார்ச் மாதத்துலேயே நம்ம வெட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் அதோட சேர்த்து இதெல்லாம் போட்டிருந்தேன். ஸோ ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மரம் வெட்டுறாங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நம்மளுடைய கார்டனிங் எல்லாமே ஃபுல்லாக போச்சுது. இது ஃபுல்லாக காஃபி கார்டன்ஸ் ஏரியா ஃபுல்லாக பேக்கில். ஸோ மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டியாச்சு பாருங்கள். මේක ආපහු ටික හදන්න පුළුවන්. වෙවෙන්න.
ඔව් ඔක සලකලා නම්
இப்போ மரம் வெட்டுறவங்க வந்திருக்காங்க பாருங்கள். வயசான ஒருத்தவங்க தான் மரம் வெட்டுறதுக்கு வந்தாங்க. ஆல்ரெடி முன்னாடி வந்தவங்க ஒரு வாட்டு வீட்டில் வந்து விழுந்து கால் உடஞ்சிருச்சு. இவங்க மட்டும்தான் இத்தனை நாய்களில் இவங்க ரெண்டே ரெண்டு பேராக மீதி.
කොත්ත ගැහුවාම ඒකේ ලිස්සර යනවනේ.
අයින් අයින්
යා.
අයින් ඉයලවා.
රවුම අර අල්ලලා පාවිච්චි කරපන්.
ඈ ලනු අයින් කරන්නද?
ඔව්. කොට ගහලා නෑ නිකන් රවුමක් දාලා.
ආ.
තා ටිකක් පාවිච්චි කරලා මං මං දන්නවා නම් සර් මං ඒ හදනයි කියලා දැන් එපා ඉතින්.